சரக்கு ரயிலின் சக்கரத்துக்கு மத்தியில் அமர்ந்து சிறுவன் ஒருவன் 100 கிலோமீட்டர் பயணம் செய்த செய்தி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த அதிர்ச்சி சம்பவம் உத்தரப்பிரதேச மாநிலத்தின் ஹர்தோய் மாவட்டத்தில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை நிகழ்ந்துள்ளது. ரயில் தண்டவாளங்களுக்கு அருகே வசிக்கும் 5 வயதே ஆன குழந்தை சரக்கு ரயிலில் விளையாடிக் கொண்டிருப்பதாக தெரிகிறது. சட்டென்ற போது ரயில் நகரத் தொடங்கிய நிலையில் இறங்க வழி தெரியாமல் சுமார் 100 கிலோமீட்டர் தூரம் அச்சிறுவன் பயணித்துள்ளார். சரக்கு ரயிலின் சக்கரங்களுக்கு மத்தியில் அமர்ந்திருந்த அச்சிறுவன் 100 கிலோமீட்டர் தூரம் தாண்டி இறுதியாக ஹர்டோ என்ற இடத்தில் ரயில்வே பாதுகாப்பு படையினரால் மீட்கப்பட்டுள்ளார். மீட்கப்படும் போது அச்சிறுவனின் எரியும் வெயிலில் ரயிலின் சக்கரங்களுக்கு இடையில் மிகவும் அசௌகரியமான முறையில் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மீட்கப்பட்ட அச்சிறுவன் ஹாஸ்டோயில் உள்ள குழந்தைகள் காப்பகத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.